Hi friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு கிஃப்ட்டு தான் பார்க்க போகிறோம். கிஃப்ட்டுன்னு சொல்ல முடியாது, இதை நான் தான் ஆர்டர் பண்ணேன். இது என்னங்கிறத நம்ம பிரித்து பார்க்கலாமா? வாங்க. இது ரொம்ப ரொம்ப நம்ம வீட்டுக்கு எப்போதும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள், அழியாத ஒரு பொருள். என்னென்னு பார்ப்போமா? வாங்க, இப்போ நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணலாம். நான் வந்து வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, நேற்று வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு மிராக்கிளான ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னு. அதையும் நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், எனக்கும் பெரும் ஆச்சரியம். ஓகேவா? இப்போ இதை வந்து நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலு அஞ்சு நாள் ஆச்சு, ஓப்பன் பண்ணவே இல்லை. சரி, அலைஞ்சிட்டே இருந்தோம், அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டே இருந்ததுனால வேலை இருந்துகிட்டே இருந்ததா, சரி ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். வா, இங்கே பாருங்களே, இப்படி இது என்ன அப்படின்னா ஒரு சூப்பரான குத்து விளக்கு. அழகா இருக்கா? இது வந்து நான் வந்து குட்டி நம்ம லட்சுமி தாயாருக்கெல்லாம் வந்து அபிஷேகம் செய்யும்போது பூஜை ரூமில் வந்து ஏற்றி வைக்கிறதுக்காக நான் வந்து வாங்கியிருக்கேன். இது அந்த சிலைக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக இருக்கும். ரொம்ப பெருசாக எடுத்தேன் அப்படின்னா சிலை சின்னதாக இருக்கும், விளக்கு பெருசாக போயிடும். அதனால வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மியுடைய சிலை இருக்குதுல்ல, அதுக்கு தெரிஞ்ச தகுந்த மாதிரி சின்ன சின்ன சிலைகளுக்கு தகுந்த மாதிரி முருகன் சிலைக்கெல்லாம் அபிஷேகம் செய்யும்போது தீபம் ஏற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். செம்ம குவாலிட்டி பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே பல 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 பலன்னு இருக்குது. நான் பக்கத்தில் காட்டுறேன். ரெண்டு விளக்கு. இது நான் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட ரேட்டு நான் வந்து மறந்துட்டேன், பார்த்துட்டு சொல்கிறேன். முந்நூறுரூவா இரநூத்தி நாற்பதோ அந்த ரேஞ்சில் தான் வந்தது. இது வந்து கீழே வந்து இந்த இது என்ன சொல்லுவோம், இங்கே வந்து அன்னப்பச்சி இதெல்லாம் இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருந்தது. இது நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த மாதிரி இந்த அன்னப்பறவையெல்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் அழுக்கு போகுதுன்னா க்ளீன் பண்ண கஷ்டமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த கேரளா விளக்குன்னு சொல்லுவோம்ல, கேரளா மாடல், அந்த மாடலில் வந்து ஆன ஒரு விளக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப க்யூட்டாக, வெயிட்டு, அவ்வளோ வெயிட்டு, நல்ல ஒரு தரமான ஒரு பொருள் சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. ஆன்லைனில் தானே வாங்குகிறோம், எப்படி இருக்குமோ அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக நம்ம கடைகளில் போய் நேரடியாக எடுத்து பார்த்தா கூட இந்த குவாலிட்டி இந்த வெயிட்டு இருக்குமா என்னங்கிறது எனக்கு தெரியாது. அவ்வளவு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது ஒரு பித்தளை பித்தளையில் ஆன விளக்கு தான் இது. இப்போ நான் பக்கத்தில் காட்டுறேன், இருங்க.
இந்த விளக்கோட ரேட்டு வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. இதோட கோடு நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. பாருங்கள், விளக்கு வந்து எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குதுன்ட்டு. ரொம்ப அழகாக என்னோடய அபிஷேகத்துக்கெலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி, நல்லா அழுத்தமாக இருக்குது, ரொம்ப வெயிட்டாக இருக்குது. நல்ல ஒரு பிசிறு தட்டாமல் அதோடைய ஷேப்பெல்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எப்படி இருக்குமோ நினச்சிட்டே இருந்தேன். கரெக்டாக நான் நினச்ச அளவுக்கு கரெக்டாக இருக்குது. படத்தில் கூட கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சுது. ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இப்போ நான் ஒரு சிலை வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த சிலையோட முகம் இங்கே இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த தீபம் வந்து எரியும். இதோட அமைப்பு பாருங்களேன், இந்த திரி போடுற இடமெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஓகே, இதோட ரேட்டு நான் அப்படியே சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஒரு miracle பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஒரு எல்லாருமே வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க அப்படி ஒரு பொருள் தான். நான் அப்படியே வந்து ஒரு ஏக்கத்திலே இது நம்ம வாங்க முடியுமா அப்படின்னு நீங்கள் இப்போ நான் சொல்லும் போதே நீங்கள் வந்து முடிவு பண்ணியிருப்பீங்க இதுதான் வாங்கியிருப்பாங்க அப்படின்ட்டு. உண்மைதான், அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தேன். நம்மளால் இது வாங்க முடியுமா, இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குதே அப்படின்னு நினச்சிட்டு அதை பார்த்துட்டு வந்ததுலேருந்து அதே ஞாபகம், அதே திங்கிங், எப்படியாவது நம்ம வந்து அதை வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அது ஒரு குட்டி இது, அதை அப்படியே நான் சொல்கிறேன். சரி ஓகே, ரொம்ப சஸ்பென்ஸ் வைக்கல. டட்டடாய், சூப்பராக இருக்கா என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அம்பால நம்ம வீட்டுக்கே நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். எப்படின்னு தானே நினைக்கிறீங்க எல்லாரும், அப்படிதான் பாருங்க. வா, ரொம்ப அழகாக பார்சல் செமையாக பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. அம்பாள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்துட்டேன் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்காங்க. இது யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்கல்ல, நானுமே நினச்சி பார்க்கல. அது ஒரு miracle மாதிரி தான் நடந்தது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நான் வெள்ளிக்கிழமை கடையில் போய் பார்த்துட்டு இந்த டைமண்ட் மூக்குத்தி வாங்கிட்டு இந்த விளக்கு நான் பார்த்துட்டு வந்தேன். இதோட ரேட்டு எல்லாமே கேட்டு வந்தேன். ஆனால் ரொம்ப வந்து அதிகமான ரேட்டு தான். ஆனால் அந்த விளக்குக்கு தகுந்த மாதிரி, அதோட அந்த அமைப்புக்கு வடிவமைப்புக்கு தகுந்த மாதிரி தான் இதோட ரேட்டு. நல்ல வெயிட்டு, நல்ல ஒரு வெயிட்டு.
ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் மொதல் பார்த்தீங்க அப்படின்னா இது முந்நூற்றி மூணு கிராம் நான் வந்து பார்த்துட்டு வந்திருந்தேன். இது வந்து சாரி முந்நூற்றி அஞ்சு கிராம் பார்த்துட்டு வந்தேன். இது வந்து முந்நூற்றி எட்டு கிராம், மூணு கிராம் வந்து அதிகமாக இருந்தது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒரு ஆன்டிக் சில்வர்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி. இது வந்து கலரே இப்படி தான் இருக்கும். ஆனால் பியூர் வெள்ளி தான், கலரே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குல்ல. அம்பாள் வந்துட்டாங்க பார்த்தீங்களா, அவ்வளோ சந்தோஷம். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒம்போதாயிரம் ரூபாய் வந்தது. அதாவது முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதோ என்னமோ அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்தது. முப்பத்தி ஒம்போதாயிரம் ரூபாய் இதோட ரேட்டு. முந்நூற்றி எட்டு கிராம் இது அளவு. இதுக்கு இந்த செய்கூலி எல்லாம் போட்டிருந்தாங்க, ஆறு பர்சன்டேஜ் அவ்வளோ போட்டிருந்தாங்க. அன்னைக்கு உள்ள ரேட்டு, வெள்ளியோட ரேட்டு அளவுக்கு இது எடுத்துகிட்டு வந்திருந்தோம். நல்ல ஒரு வெயிட்டு, ரொம்ப அழகாக இருக்காங்க. அம்பாள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க, கையோடு கூட்டிகிட்டு வந்துட்டேன். வெள்ளிக்கிழமை பார்த்துட்டு வந்தேன். சனிக்கிழமை ஒரு நாள் ஃபுல்லாக இந்த ஞாபகம் இருந்துகிட்டே இருந்தது, நம்ம வீட்டுக்கு எப்படியாவது இதை கொண்டு வந்துடணும் அப்படின்ட்டு. சனிக்கிழமை ஒரே ஒரு யோசனை பண்ணினேன். என்ன அப்படின்னா, நிறைய வெள்ளி பொருள் இந்த வீடு நம்ம அப்பார்ட்மெண்ட் வீடு கட்டும்போது கொண்டாந்து கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க நிறைய பேர். இந்த சின்ன சின்ன வெள்ளி விளக்கெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை நான் அப்படியே வீடியோவில் ஆட் பண்ணி காட்டுறேன் என்னென்ன கொண்டு போனேன் அப்படின்ட்டு. அதெல்லாம் அந்த விளக்கு எல்லாமே வந்து சும்மா அப்படியே வந்து பார்சல் பண்ணியே வச்சுருந்தேன். ஏன்னா நிறைய விளக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே வச்சுருந்தேன். அதெல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரே ஒரு டைம் அதிலெல்லாம் தீபம் ஏற்றி இருக்கேன், பூஜையில் பார்த்துருப்பீங்க. மறுபடி அந்த மஞ்சள் குங்குமத்தெல்லாம் அழிச்சிட்டு கொண்டு போய் எல்லாத்தையும் கொடுத்துட்டு, அது போக அது ஒரு கிட்டத்தட்ட ப பத்தொம்போதாயிரத்துக்கும் எவ்வளவோ அது இருந்தது. அது போக இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபதாயிரம் பக்கம் பணம் போட்டு வாங்கிட்டு வந்தது. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, அம்பாள் அவ்வளோ அழகாக வந்திருக்காங்க. இப்போ இவங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க இல்லையா. இப்போ இவங்களுக்கு இப்போதைக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுட்டு நம்ம வீட்டில் அப்படியே வந்து வைக்கலாம். நான் அடுத்து இதுக்கு வந்து அழகாக அபிஷேகம் செஞ்சு தான் நான் தீபம் ஏற்ற போகிறேன். அதை வந்து நான் அடுத்த பதிவாக கொடுக்குறேன். இப்போ நம்ம வந்து அழகாக மஞ்சள் குங்குமம் வைக்கலாம் வாங்க. இப்போ அப்படியே வந்து அம்பாளை வந்து இந்த ஸ்டூலில் வந்து நம்ம அமர்த்தி வைக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம். ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வார்த்தைகள் எல்லாம் வந்து சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு வந்து சந்தோஷம். இதுக்கு வந்து நான் வந்து எப்படி நான் வந்து முருகப்பெருமான்கிட்ட வேண்டுனேன் அப்படிங்கிறதையும் நான் அப்படியே சொல்கிறேன். விநாயகர் பெருமானுக்கிட்டையும் வேண்டுனேன், அதுக்கப்புறம் என்னோட ஹஸ்பண்ட்கிட்டையும் வேண்டுனேன்.
சொல்கிறேன் நான். இப்போ அழகாக இருக்குதா? இருங்க, அச்சதை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அம்பாள் நம்ம வீட்டுக்கு வந்த ஒரு யோகம் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நடக்கும் கண்டிப்பாக. இப்போ கொஞ்சம் அப்படியே வந்து அச்சதை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அம்பாளை எடுத்து இதில் நான் வந்து அமர்த்தி வைக்கிறேன். அம்பாள் அழகாக இருக்காங்களா? நான் கண்டிப்பாக இதுக்கு வந்து நான் அபிஷேகம் செய்வேன். ஏன் அப்படின்னா சிலை இருக்குது, அதனால வந்து அபிஷேகம் கண்டிப்பாக செஞ்சுட்டு தான் இதில் தீபம் ஏற்றுவேன். அது செம சூப்பராக பண்ணலான் இருக்கேன். அது நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதிவு நான் கொடுக்குறேன். அப்படியே ஒரு மினி கோவில் மாதிரி ரொம்ப ரொம்ப அழகு. அது என்ன சொல்கிறது, வார்த்தைகள்ல சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம். நான் வாங்கிட்டு வந்துட்டு சாப்ஸா கூட உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன் வீடியோ. எனக்கு உன்னை பார்த்துட்டு வந்ததுலேருந்து உன் ஞாபகமாகவே இருக்குது, என் வீட்டுக்கு வந்துடம்மா அப்படின்னு சொல்லி ஒரு சார்ஸாக கொடுத்துருந்தேன். அது சார்ஸுக்காக நான் அந்த வேர்டு எழுதலை, உண்மையாலுமே எனக்கு அதே ஒரு ஞாபகம். நான் இது வரைக்கும் இப்படி ஒரு விளக்கு நான் பார்த்ததில்லை. இருந்தாலும் இந்த அளவுக்கு நம்மளால் வாங்க முடியுமா, பட்ஜெட் அதிகமாக இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு miracle மாதிரி நடந்தது. அம்பாள் என் வீட்டுக்கு வந்த ஒரு யோகம் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், நடக்கும் நடக்கும். அப்படியே பூ போட்டுட்டு அப்படியே அச்சதை போட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த விளக்குக்கும் அச்சதை போட்டுக்கலாம். இவங்களை இன்னைக்கு தான் நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்திருக்கோம். ரொம்ப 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 மனசுக்கு ஒரு சந்தோஷம். ரொம்ப அழகாக இருக்காங்க, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்காங்க. எப்படிங்கிறத நான் அப்படியே வந்து பதிவில் நான் வந்து பேசுகிறேன். இன்னுமே வந்து அங்கே போனது அதெல்லாம் பற்றி நான் பதிவில் அப்படியே சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். ரொம்ப அழகு. அம்பாள் வந்து பக்கத்தில் காட்டுறேன், அவங்களுடைய முகத்தை பாருங்கள், அப்படியே சிரித்த முகமாக இருப்பாங்க. அந்த சிலை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதோட இந்த கோபுரம் விளக்கு எப்போதுமே நார்மல் தான், நம்ம எப்போதும் தீபம் ஏற்றுற மாதிரி தான். இதில் ரெண்டு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி யானை, ரெண்டு பக்கமும் அந்த யானை வந்து அப்படியே கலசம் வச்சு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ரெண்டு பக்கமும் யானை, அந்த கலசத்தை தூக்கி அப்படியே வந்து கொட்டுற மாதிரி அந்த மாதிரி நல்ல ஒரு வைப்ரேஷன். அதுக்கப்புறம் அம்பாள் வந்து இங்கே எப்படி இருக்காங்க அப்படின்னா நான் பக்கத்தில் காட்டுறேன்.
இப்போ அப்படியே வந்து பக்கத்தில் பாருங்கள், இதோட உருவ அமைப்பு எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. நான் வந்து ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஷார்ட்ஸில் வந்து நீங்கள் உங்களை உங்களுடைய ஞாபகம் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது, நீங்கள் எப்போ வருவீங்க என்னோடய வீட்டுக்கு தாயே அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் நான் கொடுத்துருந்தேன். அதில் வந்து எல்லாருமே சொன்னது என்ன அப்படின்னா, அக்கா கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு வருவாங்க, நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னு. நானும் நம்பிக்கையோடு இருந்து தான் அந்த ஷார்ட்ஸ் கொடுத்தேன். கண்டிப்பாக நம்ம வந்து அதை வாங்குவோம் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. அந்த நம்பிக்கை என்றைக்குமே வீணாகாதுன்னு சொல்லுவோம்ல, அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவிலையும் நம்பிக்கையோடு பூஜை செய்யுங்க, நம்பிக்கையோடு பூஜை செய்யுங்கன்னு நான் வந்து அழுத்தி அழுத்தி அந்த வேர்டை நான் வந்து சொல்லிகிட்டே இருப்பேன். என்றைக்குமே ஒரு ஒரு விஷயத்தை நம்ம நம்புகிறோம் அப்படின்னா, ஆணித்தரமாக உறுதியாக நம்ம நம்பியிருக்கோம் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து நடக்குங்க. இப்போது நான் இதை எப்படி வாங்கினேன் அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிக்கிறேன். முதல் நாள் வெள்ளிக்கிழமை பார்த்துட்டு வந்துட்டோம் இல்லையா, சனிக்கிழமை ஃபுல்லாக எனக்கு அந்த விளக்கு வந்து நம்ம ஒரு பொருள் பார்க்குறோம் அப்படின்னா ஒன்று ஏக்கப்படுவோம், இது நம்மளால் வாங்க முடியாதே அப்படின்னு ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். இல்லை அப்படின்னா நம்மளால் வாங்கவே முடியல அப்படின்னா சரி ஓகே என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வந்து அதை வாங்குவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கும். இன்னொன்று, இந்த மாதிரி பொருளெல்லாம் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே வந்து அந்த நேரத்தில் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா அந்த ஒரு சில பொருள் தான் வந்து பார்க்குறதுக்கு நல்ல தெய்வ கடாட்சமாக இருக்கும். அதை நம்ம வந்து பொருளாக பார்க்காம அதை ஒரு தெய்வமாக பார்த்தோம் அப்படின்னா அந்த முகத்தில் அத்தனை தெய்வ கடாட்சமும் நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இந்த முக அமைப்பெல்லாம் நம்மளுக்கு அந்த டைம் கிடைக்குமா, இந்த மாதிரி டிசைன் ஒரு மினி கோவில் மாதிரி இந்த மாதிரி ஒரு டிசைன் நம்மளுக்கு அப்போ கிடைக்குமா, இப்படி பல யோசனைகள் இருந்துகிட்டே இருந்தது. நம்மளால் வாங்க முடியுமா அப்படின்ட்டு எனக்குள்ளே கேள்விகளும் இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா நான் யதார்த்தமாக தான் போய் பார்த்தேன். இதை வாங்கணுங்கிற ஐடியாவில் நான் கடைக்கு போகலை. நான் போனது வந்து இந்த வைர மூக்குத்தி வாங்குறதுக்காக தான் போனது. யதார்த்தமாக நம்ம வந்தால் கடைக்கு போயிட்டா நம்ம எந்த கடைக்கு பாத்திர கடைக்கு போனாலும் சரி, இல்லை ஒரு ஷாப்பிங் பண்ணவே போனாலும் சரி, நம்ம ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம் இல்லையா, அப்படி தான் இப்போ நான் அது நடந்தது சொல்கிறேன். இப்போ காலையில் அன்றைக்கி போகிற அன்றைக்கின்னு காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நீட்டாக கிளம்பிட்டு அன்றைக்கி பஸ்ஸில் தான் போகலான்னு இருந்தோம், காரில் போகலை. அன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே முருகர்கிட்ட போய் அப்படியே மனமுருகி வேண்டுனேன் நான். கண்டிப்பாக எனக்கு வந்து அது கிடைக்கணும், உங்களுடைய அருள் எனக்கு வேணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் பூஜை அறைக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு திருநீரில் நெத்தியில் திருநீர், அதாவது நெத்தியில் திருநீர் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அப்படியே வெளியில் வர்ற அப்படியே அந்த மயில் வந்து நான் வச்ச அரிசியை வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தது. அதை பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ ஒரு வைப்ரேஷன். உண்மையாலுமே பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்குங்கிறத நம்மளுக்கு வந்து குறிச்சிட்டே இருக்குதா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நம்மளுக்குள்ளே ஓடிச்சு. அப்படியே முருகப்பெருமானே கண்ணுக்கு முன்னாடி வந்து காட்சி கொடுத்தது மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷம். நானே இது வாங்க முடியுமா அப்படின்னு ஒரு யோசனையிலே நான் இருந்துட்டு இருந்தேன். இது வந்து மிடில் கிளாஸுக்கு இது பெரிய விஷயம். அதாவது கொஞ்சம் வசதி வாய்ப்பாக இருக்கிறவங்களுக்கு வந்து இது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, இவ்வளோ பேசணுங்கிறது இல்லை. ஆனால் மிடில் கிளாஸுக்கு இது ரொம்ப பெரிய விஷயம் தானே. அப்படிங்கிறப்போ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு காலையில் கிளம்பி போயாச்சு. போயிட்டு பஸ்ஸில் தான் போனோம் அன்னைக்கு. போயிட்டு அப்படியே போய் அந்த விளக்கு போய் பார்த்தேன் நான். யாராவது வாங்கிடுவாங்களா, ஏன்னா ஒரு நாள் அந்த நான் சனிக்கிழமை ஒரு நாள் இருந்தது. சரி யாராவது எடுத்துகிட்டு போயிருப்பாங்களோ அப்படியெல்லாம் பல யோசனை இருந்தது. போனால் அன்னைக்கு பார்க்குறப்ப ஒரு விளக்கு இருந்தது. இன்றைக்கி நான் வந்து போய் பார்த்தப்போ ரெண்டு விளக்கு இருந்தது. அது போக நிறைய டிசைன்ஸ் இருந்தது. அந்த லக்ஷ்மி உருவத்திலேயே நிறைய டிசைன்ஸ் இருந்தது. ஆனால் எனக்கு என்னமோ இதுதான் பிடிச்சிருந்தது. ஒன்று வந்து முந்நூற்றி மூணு கிராம், நம்ம அதை ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பேன் முந்நூற்றி அஞ்சுன்னு சொல்லியிருப்பேன், முந்நூற்றி மூணு. நான் எடுத்தது வந்து முந்நூற்றி அஞ்சு கிராம் விளக்கு. கொஞ்சம் பெரிய விளக்காகவே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். நான் கொண்டு போன பழைய விளக்கு ஒரு பிஸ்கெட், அந்த வெள்ளியில் வந்து ஒரு பிஸ்கெட் வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து மீட்டிங்கில் ஏதோ கிஃப்டாக கொடுத்தாங்கன்ட்டு அதெல்லாம் பல வருஷம் ஆச்சு, அதெல்லாமே வச்சுருந்தேன். அது போல் அந்த வீடு கிரக பிரவேசப்போ ஒரு சீல்டில் வந்து ஒரு வெள்ளி காயின் மாதிரி வச்சு ஒருத்தர் வந்து கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து திருப்பதி படம் இருக்கும். அதெல்லாம் வந்து பூஜை அறையிலே வந்து அப்படியே நான் வச்சுருந்தேன் நான். அப்புறம் அதை எல்லாத்தையுமே மொத்தமாக அந்த விளக்கு, அது என்னுடைய பழைய கொலுசில் விழுந்த அந்த முத்து குட்டி குட்டி முத்தெல்லாம் எங்கேயாவது விழுந்துருச்சுன்னா எடுத்து எடுத்து நான் சேர்த்து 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 வைப்பேன். அதெல்லாம் வந்து கலெக்ஷன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயாச்சு. போய் அது ஒரு பத்தொம்போதாயிரம் பக்கம் இருந்தது. அதுவே மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் ஒரு இருபதாயிரம் நாங்கள் கையில் உள்ள பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இதுதான் நடந்த miracle. கடவுளுக்கிட்ட மனமுருகி நான் வேண்டினேன், கண்டிப்பாக அது வந்து நடந்துருச்சு. அப்படி நீங்களுமே நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாமே கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. இந்த சில பேர் கேட்குறீங்க, அக்கா நாங்களும் தான் வேண்டுறோம், நாங்களும் சாமி கும்பிட்றோம், ஆனால் எங்களுக்கெல்லாம் எதுவுமே நடக்கலையே அப்படின்னு நிறைய பேருடைய ஆதங்கம் இருக்குது. கண்டிப்பாக அது நம்மளுடைய கர்ம வினை பயன் அது எப்படி இருக்குதோ அப்படி தான் வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு நடத்தி கொடுப்பார். நம்பிக்கையோடு பூஜை பண்ணுங்க. நாம் தெய்வத்துடைய காலடியை நம்ம வந்து சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய என்ன கர்ம வினை பயன் இருந்தாலும் அது சுக்குநூறாக உடைஞ்சு நம்ம வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அம்பாள் நம்ம வீட்டுக்கு வந்த யோகம், அந்த நேரம் அது பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு நல்ல நாள், முகூர்த்த நாள். ஞாயிற்றுக்கிழமையே போய் நான் காலையில் வாங்கிட்டு வந்துட்டோம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் போனோம், போயிட்டு வாங்கிட்டு நைட் ஆயிடுச்சு திரும்பி வர்றதுக்கு. அதனால் முகூர்த்த நாள்லேயே நான் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். அம்பாளை நம்ம வீட்டில் கொண்டாந்து அமர்த்தி வச்சுட்டேன். அம்பாளுக்கு வந்து இனி வந்து அழகாக அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏற்றி அவங்களுக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் செஞ்சு நான் வந்து தீபம் ஏற்றுவேன். அதை உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விலாகாக கொடுக்குறேன். இப்படி தான் செய்யணுமா அப்படிங்கிறது இல்லை, இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்மளுடைய பதிவில் நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிப்போம். நினைச்சது யாவுமே வந்து ஜெயமாகவே வந்து வெற்றி அடையும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.